மாட்டேன். நீ என் உயிராயிருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாயிருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றியும் அடையப் போகிறாய். நம்பிக்கை இழக்காதே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். இந்த உலகம் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கும். அதை மனதில் ஏற்றுக்கொண்டு புலம்பினால் நியாயமில்லை. பிறகு நான் உனக்கு தரும் சந்தோஷத்தை அதை எப்படி உன்னால் அனுபவிக்க முடியும்? எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியை உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம். உங்கள் ஆழ்மனதின் அற்புத சக்தியால் அடைய முடியாதது எதுவும் இல்லை. பிரபஞ்சம் என்றும் பாகுபாடு பார்ப்பதும் இல்லை. இங்கு எல்லோராலும் எல்லாமும் முடியும். மனதில் நம்பிக்கையுடன் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். இதுவரை செய்த அனைத்து முயற்சிக்கும் இனி பல மடங்காக பலன்களை பெறுவீர்கள். இதுவரை விரும்பிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக பெறுவீர்கள். இதுவரை வாழ்ந்ததை விட இனி சிறப்பாக வாழ்வீர்கள். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது உன் அப்பன் ஈசனின் வாக்கு. என் பிள்ளையே, நீ என் மீது சற்று வருத்தத்துடன் இருந்தாய். அதனால்தான் நான் உன் வீட்டில் வேறு ஒருவரின் கனவில் வந்து என்னை வழிபட சொன்னேன். உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு பிடித்தமானவை. உன் வாழ்வில் நிகழும் ஏற்றத்தாழ்வு கண்டு வழிபாட்டினை நிறுத்தாதே. எந்த அளவிற்கு இரக்கம் உள்ளதோ அந்த அளவிற்கு ஏற்றமும் இருக்கும். நீ என்னிடம் உன்னுடைய மனக்குறைகளை கொட்டி தீர்த்து விட்டாய் அல்லவா? கவலைப்படாதே. உன் மனவேதனை எதுவாக இருந்தாலும் அதை நான் மாற்றித் தருகிறேன்.